வணக்கம். +2 தேர்வை எழுதிவிட்டு கவுன்சிலிங்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, உங்கள் பிள்ளைங்க பிஇ முடிச்சுட்டு, அதாவது Engineering முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலையில் போய் உட்காரணும். அதாவது தமிழ்நாடு அரசு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒன்றிய அரசினுடைய வேலையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அதாவது அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த கோர் பிரான்ச்சஸ் மட்டும் எடுங்க. கோர் பிரான்ச்சில் தான் அரசாங்க வேலை இருக்குது. கம்ப்யூட்டர் பிரான்ச்சிலேயோ அல்லது ஏஐ என்று அழைக்கப்படக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயோ அல்லது சைபர் செக்யூரிட்டிலேயோ இன்னும் கவர்மெண்ட் வேலை இல்லை. அதனால் மாணவர்களே, கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோர் பிரான்ச்சான civil, mechanical, electrical and ECE இதை மட்டும் எடுங்க. இதை எடுத்தீங்கன்னா தான் கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நிறைய கவர்மெண்ட் வேலை வந்து இதில் தான் இருக்குது. இந்த 4 கோர் பிரான்ச்சஸில் தான் இருக்குது. அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ்க்கு ஈக்குவலாக ஒன்றிய அரசு வந்து இந்தியன் Engineering சர்வீஸ் என்ற ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுக்கு இந்த 4 கோர் பிரான்ச்சஸ் மட்டும்தான் எலிஜிபிள், மற்ற எதுவுமே எலிஜிபிள் இல்லை. சிஎஸ்சியில் இருக்கவங்க எலிஜிபிள் ஆவாங்க. ஆனால் அவங்க சிஎஸ்சியோட அடிஷ்னலாக இந்த 4 கோர் பிரான்ச்சஸில் ஏதாவது ஒன்று எடுத்தாக வேண்டும். ஆகவே மாணவர்களே, நல்லா யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட், அப்புறம் ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் என்எல்சி நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களில் இந்த 4 கோர் பிரான்ச்சஸுக்கு தான் நிறைய வேலை இருக்குது. ஆகவே மாணவர்களே, தயவுசெய்து கோர் பிரான்ச்சை பார்த்து செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.